நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்களா நீங்க? மாசம் 18,000 ரூபா எந்த விதமான முன் அனுபவம் இல்லாம சம்பளம் வேணுமா? இதே ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூடுதலா 30% வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பு. அட்டகாசமான வேலை வாய்ப்புகளை வாரி வழங்குது Aptus Value Housing Finance India Limited. Kanyakumari மாவட்டம் முழுவதும் 11 கிளைகள், வள்ளியூர்ல ஒரு கிளை உட்பட 12 கிளைகள்ல 15 சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேலை வாய்ப்பு. டிப்ளமோ டிகிரி முடிச்சவங்களா நீங்க? மறக்காம இந்த வேலை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு போனை போடுங்க. இருந்தாலும் நாங்களும் ஒரு தடவை நம்பரை சொல்றோம், 8939621850.
வணக்கம் அன்பு மக்களே, பிக்பாஸ் சீசன் 8 எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ரொம்ப உற்சாகமாக இந்த நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு கேம் தொடங்கின 24 மணி நேரத்திலேயே முதல்ல ஒருத்தவங்களை வெளியேற்றிட்டாங்க. சரி, இந்த வெளியேற்றதுக்கு ravinder தான் காரணம் அப்படின்னு எல்லாரும் புலம்பிட்டு இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி ஓவராக பேசி மாட்டிக்கிட்டாங்க sachanaa அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தும் இருக்குது. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளேயே விரிவாக பேசலாம். பிக்பாஸ் முதல் 7 ஷோக்களை பொறுத்த வரைக்கும் பத்மஸ்ரீ கமலஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். கமலஹாசன் இடத்த vijaysethupathi நிரப்புவாரா, அந்த அளவுக்கு vijaysethupathi தொகுத்து வழங்கிடுவாரா அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருந்த நிலையில கமலஹாசன் இடத்த அலேக்கா நிரப்பி பலரையும் புருவம் ஏற்ற வச்சிருந்தாரு vijaysethupathi. அதுலேயும் அந்த முதல் முதலாக நிகழ்ச்சியில் வரவேற்கிற அன்னைக்கே ranjit டுக்கு வகுப்படுத்ததுலேருந்து தொடங்கி ஒவ்வொரு விஷயத்திலையும் vijaysethupathi ரொம்பவே அப்ளாஸ் அள்ளுனாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி, நிகழ்ச்சியில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பிக் பாஸில் முதல் முறையாக நிகழ்ச்சி ஆரம்பித்த 24 மணி நேரத்திலேயே ஒரு ஆளை பிக் பாஸை விட்டு வெளியே அனுப்பணும். இது என்னடா இது போங்காட்டமாக இருக்குது, நிகழ்ச்சியில் விளையாடணும், எல்லாரும் சேர்ந்து ஃபைட் பண்ணணும், அதுக்கப்புறம் தானே யார் நல்ல திறமையானாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு வகையில் போங்காட்டம் அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் இதுக்கு எதிராக பயங்கரமாக கொந்தளிச்சாலும் கூட இந்த ரவுண்டில் முதன் முதல்ல வெளியேற்றப்பட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் 24 மணி நேரத்தில் வெளியேற்றப்பட்டிருந்தாங்க sachanaa. மகாராஜா திரைப்படத்தில் விஜய் சேதுபதியினுடைய மகளாக நடித்தவங்க. முதல்ல எல்லாரும் உட்கார்ந்துருந்து யாரை இன்னைக்கு வெளியே அனுப்புறது அப்படிங்கிறதுக்கு நாமினேட் செய்கிறது தொடர்பாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது பலரும் முதல்ல சொன்ன பெயர் வந்து ravinder தான். ravinder எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமியோட கணவர். நல்லா குண்டு குண்டுன்னு பார்க்குறதுக்கே அவர் ஒரு தடுப்பு சுவர் கேம் கூட நடத்துனாங்க. அதில் உண்மையிலேயே சீன பெருஞ்சோரை கூட நிறுத்திட்டாங்களாடா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பல்காக நின்று தடுத்துலாம் நிறுத்திட்டு இருந்தார் ravinder. அந்த ரவீந்தரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முதல் 7 சீசன்களை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணி தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வீடியோஸ்லாம் போட்டவர். ஸோ அவருக்கு எப்படி விளையாடணும் அப்படிங்கக்கூடிய நெளிவு சுழிவு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. முதல்ல இந்த இதில் ஆரம்பித்தோன்னே எல்லாருமே நாமினேட் செய்யப்பட்ட அதிகமான பேரால் நாமினேட் செய்யப்பட்ட பேராக இருந்தது ravinder தான். இந்த நேரத்தில் தான் ravinder ஒரு கேம் அதுக்கு முன்னாடி ஆடி இருந்தார். அந்த கேம் என்னென்னா, நான் ஏன் பிக்பாஸ் வீட்டில் இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 50 லட்சம் ரூபாய்க்கு இருக்கிறாங்க, அதை வெளிப்படையாக சொல்ல மாட்றாங்க, ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் மகாராஜா திரைப்படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த sachanaa ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. 24 மணி நேரத்தில் யாராவது ஒரு ஆள் வெளியில் போகணுன்னா எல்லாரும் மனசு கஷ்டப்படாமல் இருக்கணும்னா நானே கூட வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ பாடுறா, இந்த பொண்ணு எவ்வளோ பாவண்டா, எவ்வளோ நல்ல பொண்ணுடா, டே இந்த பொண்ணுக்காண்டியாவது நம்ம வந்து பொண்ணை நாமினேட் செய்யாமல் இருக்கணும்டா அப்படின்னு ஊரில் விளையாடுற விளையாட்டுன்னா நினைப்பாங்க. பிக் பாஸுங்கிறது ஒரு வெறித்தனமாக விளையாடி ஒரு 50 லட்ச ரூபாய் அடையக்கூடிய ஒரு கேம். அது மட்டும் இல்லாமல் 100 நாள் உள்ளே இருந்துட்டால் சினிமா வாய்ப்பு வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்னு பல பேர் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு கேம். இந்த கேமில் போய் sachanaa வந்து கருணை, ஜீவகாருண்யம், இறக்கம் இப்படிலாம் பேசுனா அதோடைய வாழ்க்கையில இறக்கம் தாங்க வரும். அப்படிதான் ரவீந்தரை பல பேரும் நாமினேட் செய்யும்போது ravinder ஒரு குள்ளநரித்தனமாக ஒரு விஷயத்தை ட்விஸ்ட் பண்ணுறாரு. இந்த கேமை பொறுத்தவரை எல்லாருமே ஜெயிக்கணும் தாங்க ஆடுறோம். ஆனால் அந்த sachanaa மட்டும்தான் இதோட அருமையே தெரியாமல் யாராவது வெளியேறணும்னா நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சு பேச ஆரம்பித்தார் ravinder. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ட்டில் பொருட்களை ஏலம் விடுறப்ப 3 தடவை பேரை சொல்லி கூப்பிட்ற மாதிரி, அல்லது ஒரு ஜாமீனுக்காக வந்திருக்கக்கூடியவற்றை வந்து உள்ளே வந்து பேசுறதுக்கு அக்யூஸ்டை கூப்பிட்ற மாதிரி 3 தடவை sachanaa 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 நான் நாமினேட் செய்கிறேன்னு அவர் கத்தினார். இது எல்லாரும் மனசுலையும் ஆழமாக பதிஞ்சும் போச்சு. அடுத்தடுத்து வந்தவங்களாம் நாமினேட் செய்கிறதுக்கு யாரை நாமினேட் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே சச்சனாவை தாங்க நாமினேட் செய்கிறோம், அவங்களுக்கு தான் இந்த கேமை பற்றியே தெரிலையேங்க, இதோட அருமை தெரியலையே, நம்ம எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம்னு புரியலையேங்க அப்படின்னு சொல்லி அவரையே நாமினேட் செஞ்சுட்டாங்க. சச்சனாக்கு அந்த நேரத்தில் மனசெல்லாம் ஒடிஞ்சு போய் கண்ணெல்லாம் கலங்கி போய் தாங்க இருந்துச்சு. என்னடா இது, நம்ம ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் சொன்னோம், இல்லைம்மா இப்படிலாம் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு போகிற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ட்ராஃபி கொடுத்துருந்தாங்க. அதில் தனக்கு கொடுத்த ட்ராஃபி அவங்க உடைக்கும் போது கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. சச்சனாவை பிக்பாஸ் வீட்டில் இருந்தும் வெளியேற்றிட்டாங்க. 24 மணி நேரத்துக்குள்ள முதல் முறையாக போட்டிக்களத்துக்குள்ளே வந்த வெளியேற்றப்பட்ட நபர்களோட பட்டியலையும் இடம் பிடிச்சிட்டாரு sachanaa. இருந்தாலும் அவங்கள இன்னொரு ரூமில் வச்சிருக்காங்க, திடீர்னு என்ட்ரி ஆவாங்க, ரவீந்திர வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நெட்டிசன்கள் இருக்காங்க. பிக் பாஸுக்கு என்னங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்? அது என்ன நீதிமன்றத்துக்கு உட்பட்டதா, சட்டத்துக்கு உட்பட்டதா, வரம்புக்கு உட்பட்டதா? அவன் தான் தோன்றித்தனமாக தனக்கு மனசில் தோன்றலாம் ஒரு ரூலாக போட்டு வச்சுக்கின்னு பேயாட்டம் ஆடக்கூடிய ஒரு கேம் தான் அது. அந்த கேம்னால சச்சனாவை வெளியேற்றி அவங்களோட டிஆர்பி ரேட்டிங்கை அன்னைக்கு கூட்டிக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய பார்வையும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸோட அப்டேட்டுகள் ஒன்றுனையும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.